கீழே கொடுக்கப்பட்டுள்ள மூன்றையும் இணைச்சி பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு காயின் பெயர் வரும். நீங்கள் தமிழிலும் யோசித்து பார்க்கலாம், இல்லை ஆங்கிலத்திலும் யோசிக்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? என்ன பண்ணுறாங்க? இரண்டு பக்கம் இரண்டு கார் இழுத்துன்னு போகிறாங்க. அதுதான் டொமேட்டோ, டொமேட்டோ, தக்காளி. இந்த இரண்டு படத்தையும் இணைச்சிங்கன்னு வச்சுங்களேன், ஒரு காயின் பெயர் வரும். யாரும் பயப்படாதீங்க, பாம்பை பார்த்து பயப்பட தேவையில்லை. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஸ்னேக் கார்டு, புடலங்காய். இந்த காயை இந்த படம் பார்த்த உடனே நிறைய பேர் கண்டுபிடிச்சிருவீங்க. மிக மிக சுலபமானது. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கத்தரிக்காய், கத்தரிக்காய். ஐயோ, பார்த்தாலே பயமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? பயப்படாதீங்க, இது ஒரு காயின் பெயர். கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிங்களா? இந்த பக்கம் ஒரு சாமி, அந்த பக்கம் பூ. அதுதான் காலிஃப்ளவர், காலிஃப்ளவர். தமிழில் புங்கோசு என்று கூறுவார்கள். இது என்னடா அது? எலி என்ன காரில் போதா என்ன? இந்த இரண்டையும் இணைச்சி பாருங்க, ஒரு காயின் பெயர் வரும். ரொம்ப சுலபம். கண்டுபிடிச்சிங்களா? கார் ரேட், அதுதான் கேரட். என்னடா அது? இந்த பக்கம் ஒரு பையன் என்ன பண்ணுறான்? ஐஸ்கிரீம் சாப்பிட்றான். இது ஒரு காரு. இது இரண்டையும் இணைச்சி பார்த்தா ஒரு காயின் பெயர் வருமா? கண்டுபிடிச்சிங்களா? கிட்ட வந்துட்டீங்க. கார். அந்த பையன் என்ன பண்ணுறான்? லிக் பண்ணுறான், நக்குறான் இல்லையா? கார்லிக், பூண்டு. என்னடா அது? காவலாளி வந்திருக்காரு. கண்டுபிடிச்சிங்களா? இது ஒரு காய். முதல் இருப்பது என்னது? பாட்டில். இந்நேரம் கண்டுபிடிச்சிப்பீங்க. அதுதான் பாட்டில் கார்டு. தமிழில் சுரைக்காய். இது என்னன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். ஒரு பக்கம் கடவுள், முதல்ல இருக்கிற படம் என்னன்னு தெரியுமா? ஒரு கண்ணாடி பாட்டில் உடஞ்ச மாதிரியே இருக்குது. கரெக்டா? ஆமாம், உடஞ்சி போச்சு. இப்போ கண்டுபிடிங்க பார்க்கலாம். புரோக்காலி, புரோக்காலி. என்னடா அது? ஒரு தட்டில் தீபாவளிக்கு வச்ச பலகாரம் மாதிரியே இருக்குது. நிறைய இனிப்பு பலகாரம் இருக்குது. இந்த பக்கம் உருளைக்கிழங்கு இருக்குது. ரொம்ப சுலபம். கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ஸ்வீட் பொட்டேட்டோ. தமிழில் வற்றாலை.
ஐயோ ஐயோ, அந்த பையன் என்ன தப்பு செஞ்சான்னு தெரியல. அவங்க அப்பா போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்குறார். இந்த பக்கம் இன்னொரு படம். இதை இணைச்சி பார்த்தா காய் வருமா? அந்த பையன் கண்ணில் தண்ணி தான் வரும். கண்டுபிடிச்சிங்களா? என்ன பண்ணுறாரு அவங்க அப்பா? பீட் பண்ணுறார். இப்போ கண்டுபிடிச்சிருப்பீங்க. Beet root, beetroot. அட என்னடா அது, இது வரைக்கும் 2 படம் தான் போட்டாங்க, இல்லை 3 போட்டாங்க. இது 4 இருக்குது. இது எல்லாத்தையும் கூட்டி பார்த்து ஒரு காய் வரணுமா? அப்பா மூச்சு தான் வாங்குது. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் கிரீன் பனானா, கிரீன் பனானா, வாழைக்காய். இது மிக சுலபம். முதல்ல இருக்குது எல்லா இசை கச்சேரியிலையும் இதையெல்லாம் உபயோகப்படுத்துவாங்க. கண்டுபிடிச்சிங்களா? அதுதான் ட்ரம் ஸ்டிக், ட்ரம் ஸ்டிக், முருங்கைக்காய். இது என்னடா அது, யாரோ அவங்க காலை அவங்களே அழுத்திட்டு இருக்காங்க போல. இது இந்த பக்கம் சுவிட்சு மாதிரி தெரியுது. அதே தான், கிட்ட வந்துட்டீங்க. கண்டுபிடிச்சிங்களா? இந்த பக்கம் கால் இருக்குது, இந்த பக்கம் சுவிட்சை ஆன் பண்ணியிருக்காங்க. கரெக்ட், காளான். இது என்னன்னு கண்டுபிடிச்சிங்களா? என்னடா அது, எல்லா காயும் மரம் இல்லை செடியிலேருந்து வரும். இங்கே மரத்தையே போட்டிருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்ல வேலை தங்கம் இல்லை, வெள்ளி வந்து கட்டி கட்டியாக இருக்குது. கண்டுபிடிச்சிங்களா? மர வெள்ளி, மரவெள்ளிக்காய். இது என்ன காயின்னு கண்டுபிடிங்க. ஒரு பையன் ஏதோ சாப்பிட்றான். இந்த பக்கம் யாரு? இது ஒரு காவலாளி. யாருன்னு கண்டுபிடிச்சிங்களா? இந்த காய் வந்து நிறைய பேருக்கு பிடிக்காது. இதை சாப்பிட்னாலே ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அதுதான் பிட்டர் காட், அதாவது பாவற்காய். ஐயோ யாரா அது, பார்த்தாலே பயமாக இருக்குது. அவர் பக்கத்தில் நிறைய காய் கீழே கொட்டிச்சு பாவம். யார் கொட்டினாங்கன்னு தெரியல. இப்போ இது இரண்டையும் இணைச்சி பாருங்க, ஒரு காயின் பெயர் வரும். யாரோ முறைக்கிறாங்க. அந்த பக்கம் காய் என்னவா இருக்கும்? கோவக்காய்.